முட்டை வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள். இதில் நான் ஒரு 2 முட்டை கட் பண்ணி எடுத்துருக்கேன் வேக வச்சு. இப்போ அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் சரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம முட்டை ஃப்ரை பண்ணணும் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க, மிளகு பொடி சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதத்துக்கு ரசம் கூட வச்சு நமக்கு சைடிஷாக சாப்பிட்டுக்கலாங்க. அப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நமக்கு மேட்ச் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஷ் கிச்சன் வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.